வணக்கம் நேர்களே, welcome to yet another wonderful episode of Unave Amirdham. அதாவது நம்ம வந்து டெய்லி இந்த இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா இதெல்லாம் செய்யும்போது இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிருவோம், ஆனால் தொட்டுக்க என்ன அப்படின்னு யோசிக்கிற பெண்கள் தான் பல பேர் இருக்காங்க. டெய்லி செய்கிற சட்னி சாம்பாரே வெறுத்து போயிட்டா இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்குற Recipes வச்சு நீங்கள் வந்து சுவையான இன்னோவேட்டிவான சைட் டிஷ்ஷஸ் செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் எல்லாரையும் அசத்தலாம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன அருமையான ஒரு தொட்டுக்கொள்ளும் உணவு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. I am also learning so many new recipes. ஆரோக்கியத்தோடையும் இன்னோவேஷனையும் கலந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப அருமை. அந்த வகையில் இன்னைக்கு எந்த ஒரு உணவை பற்றி நம்ம பேச போகிறோம் டாக்டர்?
இன்னைக்கு இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் தாய்மார்களுக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சான விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒரு சவாலாக இருக்கிறது சின்ன பிள்ளைங்களை சாப்பிட வைக்கிறது.
ம்
எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேறு வேணும், எனக்கு அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை செஞ்சுது அப்படின்னு. நீங்கள் எந்த ஒரு முக்கியமான உணவுகளை செஞ்சு அதோட இந்த குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது இன்னைக்கு காலகட்டத்தில். அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு தொடு உணவு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இனிப்பு இஞ்சி மாங்காய், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது.
ஓகே
இந்த இனிப்பு இஞ்சி மாங்காய் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு முக்கியமான உணவுகள் எது செஞ்சாலும் அதோட சேர்த்து இதை தொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரு புளிப்பு, ஒரு காரம், இனிப்பு மூணும் கலந்த அந்த ஒரு தொடு உணவு அவங்களுக்கு ஒரு உடம்புக்கு தேவையான ஒரு ஊட்டங்களை எல்லாம் கொடுத்துரும்.
ம்
இல்லை முக்கியமாக மாங்காய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காயில் உள்ள உள் ஊட்டச்சத்துக்கள் எத்தனையுமே இதில் வந்து எந்த ஒரு கலவையும் மாறாமல் இதில் கலந்துருக்கிறதுனால உடம்புக்கு ஊட்டம் கிடைக்குது. இன்றைய காலகட்டத்தில் மாங்காயை வந்து வேண்டான்னு நினைக்கிற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு தவறான கருத்து. மாங்காயை தனியாக அப்படி பயன்படுத்துகிற போது சில விதமான உடம்புல கோளாறுகள் வரத்தான் செய்யுது. ஆனால் நம்ம இஞ்சியோடையும் இந்த வெல்லத்தோடையும் சேர்ந்து அந்த மாங்காயை பயன்படுத்தும் போது அதனுடைய மாங்காயில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேடுகளும் நீங்கி உடம்புக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடியதாக இது அமையுது. அதில் இந்த மாங்காய், இஞ்சி, இனிப்பு சேர்ந்த இந்த இணை உணவு சிறந்த குழந்தைங்களை மாத்திரம் இல்லாமல் பெரியோர்களையும் விரும்பி சாப்பிட வைக்கக்கூடிய ஒரு தொடு உணவாக அமையுது. இதனுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். நீங்கள் செஞ்சுட்டு வந்துடுங்க.
ஓகே நேர்களே, டாக்டர் சொன்னபடி இனிப்பு இஞ்சி மாங்காய் நம்ம செஞ்சிடலாம். செஞ்சுட்டு இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கறத டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இஞ்சிடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மன கூடுதில்லையே.
அடிக்கிற ஆத்த கேளு, அசைகிற நாத்த கேளு, நடக்கிற ஆத்த கேளு, நீதான் இஞ்சிடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மன கூடுதில்லையே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ரொம்ப ஒரு சூப்பர்பான தொட்டுக்கொள்ளும் உணவு பத்தி டாக்டர் சொன்னார் இல்லைங்களா? அந்த வகையில நம்ம இன்னைக்கு செய்ய போறது இனிப்பு இஞ்சி மாங்காய். வாங்க இனிப்பு இஞ்சி மாங்காய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான டிஷ். அகெயின் பனை வெல்லம் பேஸ் பண்ண டிஷ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு சமயத்துலலாம் வீட்டில் வந்து மாங்காய் பச்சடி அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது வெல்லம், பச்சை மிளகாய், ஒரு ஸ்வீட் அண்ட் ஒரு காரம் சேர்ந்த ஒரு ஸ்வீட் ஸ்பைசி ஸ்டியூவாக இது பண்ணுவாங்க. இது பல பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பச்சடி. ஸோ இதை இன்ஸ்பயர் பண்ணுற வகையில் தாங்க இந்த இனிப்பு இஞ்சி மாங்காய் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்ச பச்சை மாங்காய். ஸோ இந்த மாதிரி பச்சை மாங்காய் நம்ம வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நல்லா கட் பண்ணி வச்ச இஞ்சி தோல் நீக்கி நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். பனை வெல்லம் வந்து தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணி நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டாக வச்சுருக்கோம். இதுதான் நம்ம நல்லா கொதிக்க விட்டு பனை வெல்லம் பாகாக பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் நமக்கு வந்து முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காயும் இஞ்சியும் சிறிதளவு தண்ணீரில் கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறோம். ஸோ இந்த கடாய் நல்லா வார்ம் ஆயிடுச்சு. இப்போ இதில் சிறிதளவு தண்ணி விட்டுக்கிறோம். இதில் நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்ச இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணீரில் நம்ம நல்லா கொதிக்க விடுறச்சே அதோட ஜூஸஸ் எல்லாம் அந்த வாட்டரில் நல்லா சேர்ந்து அந்த அரோமா, அந்த ஃப்ளேவர் எல்லாம் நல்லா ஒரு கான்காக்ஷன் மாதிரி இறங்கிடும். அதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டெப் செய்கிறோம். இதோட பொடி பொடியாக நம்ம வெட்டி வச்ச பச்சை மாங்காய் இதையும் ஆட் பண்ண போகிறோம். மாங்காய் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா it's rich in fibre. அந்த புளிப்புத்தன்மை வந்து உடலுக்கு அவ்வளோ நல்லது. இதை பற்றி வந்து நமக்கு டாக்டர் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த புளிப்புத்தன்மை வந்து உடலுக்கு எவ்வளோ நல்லது செய்யுது. அறுசுவைகளில் இந்த புளிப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சுவை. ஓகே, இப்போ நம்மளோட மாங்காய் இஞ்சி கலவை நம்ம சிறிது நேரம் வேக விட்டுருக்கோம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மூடி சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு பேன் நம்ம ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து சிறிதளவு தண்ணீர் விட்டுக்கலாம்.
இந்த தண்ணீரில் நம்ம திக்காக தயாரித்து வச்சிருக்கிற பனை வெல்லம் பேஸ்ட் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பாகு பதம், அதாவது ஒரு சிரப்பி கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நம்ம வேக வச்சிருக்கிற மாங்காய் இஞ்சி இந்த கலவையோட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக சிறிதளவு கல்லுப்பு தூவி இறக்கிட்டா சுவையான இனிப்பு இஞ்சி மாங்காய் தயாராகிடுங்க. இப்போ நம்மளோட பனை வெல்லம் நல்லா திக்காகி ஒரு பாகு மாதிரி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கம்பி பதம், நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி அந்த பதம்க்கு வந்துருச்சு பாருங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த அடுப்பு அணைச்சிடலாம். மீன்வைல் நம்மளோட மாங்காய் இஞ்சி கலவை நல்லா வெந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த மாதிரி ஆயிருக்கு. நல்ல மாங்காய்கள்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கலவையோட நம்ம தயாரித்து வச்சிருக்கிற பனை வெல்லம் பாகு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு செமி சாலிட் கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதுங்க. ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் இன் இனிமே கொதிக்க வைக்க வேண்டாம். ஸோ நம்ம இமீடியட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப ஜாஸ்தியும் வேண்டாம், ஏன்னா அந்த பனை வெல்லமோட ஸ்வீட்னஸ்க்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ்மெண்ட்டாக உப்பு போட்டுக்கிறோம். அவ்வளோதான், டன். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பார்க்கவே எல்லா சுவைகளோட கலவையாக இருக்குது. ஒரு ஸ்வீட், சவர், கல்லுப்போட அந்த உப்புத்தன்மை, இஞ்சியோட காரம், இந்த மாதிரி ஒரு அறுசுவைகளின் கலவையாக இருக்கிறதாங்க நம்மளோட இனிப்பு இஞ்சி மாங்காய். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், இதை எப்படி உட்கொள்ளலாம், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக உட்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டாக்டர், இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான உணவா இருந்துச்சு. அதான் நம்ம ஜென்ரலா வீட்டுல வந்து மாங்காய் ஊறுகாய் இல்ல மாங்காய் தொக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்வோம். ஸோ மாங்காயை மட்டுமே ஹைலைட்டா வச்சு செய்யாம அது ஒரு ட்விஸ்ட் கொடுத்து இந்த வெல்லம், இஞ்சி இதெல்லாம் சேர்க்கறதால பத்தி பல பெனிஃபிட்ஸ் நீங்க சொன்னீங்க. ஸோ இதோட அதாவது இந்த மாங்காய் வந்து சில பேர் வந்து தவிர்க்கிறாங்க, அதாவது சூடாயிடும் அப்படின்லாம் ஒரு கருத்து உண்டு வீடுகள்ல சொல்லுவாங்க. இந்த மாங்காய் வந்து உடலுக்கு வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குது, இதோட இஞ்சியும் இந்த வெல்லமும் சேரும்போது மேலும் என்னென்ன ஆகுது டாக்டர்?
மாங்காயை தனியாக நம்ம பயன்படுத்தும் போது பலவிதமான நன்மைகள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறோம். இது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், மின் சாதன பொருட்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாததாகிடுது. ஒரு செல்ஃபோனை எடுத்து பார்த்தாச்சுன்னா செல்ஃபோன்லேயே இன்றைக்கி எல்லாமே வந்துடுது. அதில் நம்ம தட்டி அதில் வந்து நியூஸ் பார்க்குறது, அதில் பார்க்குறது. அதே மாதிரி டிவி எடுத்து பார்த்தாலும் சரி, லேப்டாப் எடுத்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து கையில் வச்சு ஐபாட்டோடையே உட்காடுறாங்க.
ஐபேடோடயே உட்கார்றாங்க பசங்க.
இது வந்து இந்த கண்ணில் வந்து அதில் வந்து ஒரு ப்ளூ ரேஸ், அதாவது ஒரு ஊதா ஒளி அதுலேருந்து வந்து கண்ணினுடைய ரெட்டினாவை தாக்குறதா இருக்குது.
ஓகே.
இது தொடர்ச்சியாக நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த கண் பொருட்களை, இந்த மின்சாதன பொருட்களை பார்க்காதுன்னு அந்த குழந்தைங்களை சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது அந்த ரெட்டினாவை அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல நுட்பமாக பார்வைக்கு பயன்படக்கூடிய ஒரு சத்துக்களையும் தடுக்கக்கூடிய வகையில் நம்ம உணவை அமைச்சுக்கணும். அந்த வகையில் இந்த மாங்காய் உணவு ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்குது. ரொம்ப நாள்பட இந்த மின்சாதன பொருட்களை பயன்படுத்துறதுனால மேக்குலர் டீஜெனரேஷன் சொல்லக்கூடிய கண் பார்வை பாதிப்பை ஏற்படக்கூடிய பல காரணங்கள் இந்த ப்ளூ ரேஸில் இருக்குது. அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து மாங்காயில் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாங்காயை நம்ம நிறைய சாப்பிடும்போது வயிற்றில் வந்து மந்தம் சேர்ந்துடும், புளிப்பு சேர்ந்துடும், கேடுகள் ஏற்படும், சளி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறுகள்லாம் நடக்காமல் தடுக்கிறதுக்கு இந்த கலவை உணவு ஒரு சிறந்த ஒரு கலவையாக இருக்கும். அதில் சேரக்கூடிய இஞ்சியும் சரி வெல்லமும் சரி மாங்காயில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கிடுது. அதே மாதிரி விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி அந்த பொருளையும் மாற்றிடுது. மாங்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள் மட்டும் இல்லாமல் இஞ்சியில் இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கக்கூடிய ஆற்றலும் அதில் சேர்றதுனால இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குது. இந்த கலவை வேறு எது எதுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு தான் நம்ம இதை முக்கியமாக கொடுக்குறோம். இந்த உணவு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறோம். அதனால் அவங்களுடைய மூளையினுடைய செயல்திறனை கூட்டுது.
ம்
இது வாரத்தில் ரெண்டு நாள் மாத்திரம் இந்த இஞ்சி சேர்ந்த மாங்காய் இனிப்பு தொடு உணவை நம்ம பயன்படுத்தும் போது அவங்க படிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகுது, கண் பாதுகாக்கப்படுதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்
அதே மாதிரி ரத்த அணுக்கள் உற்பத்தியையும் அதிகப்படுத்துது.
ஓகே ஓகே
சின்ன குழந்தைங்கள்லேயே பலவிதமான ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து மாறுபட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால பெரும் அதாவது பின்பகுதியில் பெரியவங்களான பிறகு ஏற்படக்கூடிய பல பெரிய வியாதிகள் வருவதை தடுக்கிறதுக்கு இந்த உணவு உதவியாக இருக்குது.
ஓகே
அந்த வகையில் இந்த உணவு ஒரு சிறந்த ஒரு தொடு உணவு.
ஓகே இன்னைக்கு ரொம்ப நம்ம வித்தியாசமான ஒரு ரெசிபி பார்த்தோம், இனிப்பு இஞ்சி மாங்காய். இது கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களோட பசங்களுக்கும் கொடுங்க. இந்த மாங்காயை எப்படி சுவையான ஒரு நியூட்ரிஷியஸான வகையில இன்கார்பரேட் பண்ணலாம் அப்படிங்கறத இன்னைக்கு பார்த்தோம்.
இன்னைக்கு சமையல் டிப்ஸ் பகுதியில சத்யா வழங்கும் ஐநூறு ரூபாய் மதிப்புடைய கிஃப்ட் வவுச்சர் வாங்க போற அந்த ரெண்டு நேயர் யாரு அப்படின்னு பார்க்கலாம். ஜனனி திண்டிவனம்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. முடக்கத்தான் கீரையை கூட்டாகவோ பொரியலாகவோ செய்யும் போது லேசா ஒரு கசப்பு தன்மை வரும், ஒரு வாடையும் அடிக்கும். அது நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு பதிலா முடக்கத்தான் இலைய லேசா வாணல்ல வதக்கிட்டு மிக்சியில நைஸா அரைச்சு தோசை மாவுல கலந்து சிறிதளவு சீரகம் சேர்த்து தோசை ஊத்துனா ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம சத்துக்காக கொடுக்குற சில பொருட்கள் அவ்வளவு சுவையாவோ இல்லை ரொம்ப மனம் வாய்ந்ததாகவோ இருக்காது. அதை குழந்தைங்க நிச்சயமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இதை மாற்று வழியில் கொடுக்கும்போது அவங்களுக்கு சத்துக்கு சத்தும் ஆச்சு, இந்த பொருட்கள் எல்லாம் அவங்க உடம்புல சேர்ந்த மாதிரியும் ஆச்சு. அடுத்த நேயர் லாவண்யா திண்டுக்கல்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க அனுப்பியிருக்கிற முதல் டிப்ஸ், புளி, வெல்லம், உப்பு போன்ற பொருட்களை பிளாஸ்டிக் டப்பால வைக்கிறத தவிர்க்கலாம். இவை காற்றுப்பட்டா நீர் விடும் தன்மை கொண்டவை. அதனால பிளாஸ்டிக்குடன் சேர்ந்து ரசாயன மாற்றம் ஏற்பட்டு ஆரோக்கியத்துக்கும் கேடு விளைவிக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதனால கண்ணாடி பீங்கான் டப்பாகள்ல பாதுகாத்து வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு. முன்னாடி காலங்கள்ல நம்ம அம்மாக பாட்டி எல்லாருமே இந்த கண்ணாடி குடுவைகள், பீங்கான் குடுவைகள் தான் பயன்படுத்தினாங்க. இப்போ மாறி வர்ற காலத்துல எல்லாமே நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்றோம். அதுக்கு மாற்றா இதை கூட பயன்படுத்தலாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
மீண்டும் வேறொரு Unave Amirdham எபிசோட்ல நாங்க உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.